அண்மையில் சிந்தனையில் உதித்த ஒரு கவிதையினுடைய தொடக்கத்திலிருந்து இந்த நாளுக்குரிய இந்த இறை சிந்தனை பகிர்வை ஆரம்பிக்கின்றேன். பேசுவதற்கு 1000 பேர் இருக்கிறார்கள், சொல்வதற்கு யாரும் இல்லை. சொல்வதற்கு 1000 பேர் இருக்கிறார்கள், கேட்பதற்கு யாரும் இல்லை. கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறைமக்களே, உயிர்ப்பின் இந்த வாசகம் இந்த நாளில் 2 முறை மீண்டும் மீண்டும் ஒலித்த ஒரு இறை வார்த்தை, ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய்? இந்த அழுகையின் கண்ணீரின் அர்த்தம் தெரியாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்களில் குடும்பங்களில் அழும் தாய் தந்தையினுடைய ஏக்கம் தெரியாத பிள்ளைகளோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தொடக்க காலங்களில் எந்த ஒரு குழந்தையும் அழவிடாமல் பார்த்து கொண்ட சமூகம் இப்பொழுதெல்லாம் குழந்தை அழுவதை கூட புகைப்படம் எடுத்து ரசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அடுத்தவருடைய கண்ணீர் ஏனென்று கேட்பதற்கு இங்கு நின்று நிதானித்து பேச மனிதர்களுக்கு நேரமில்லை. ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்ற இந்த கடவுளுடைய குரல் இன்று எல்லாரின் இதயங்களிலும் ஒலிக்க வேண்டும். சாலையில் ஒரு வாகனம் மிக வேகமாக செல்கிறது. அதிலும் விலை உயர்ந்த வாகனம் BMW car. இந்த விலை உயர்ந்த வாகனம் வேகமாக செல்ல சிறுவன் ஒருவன் சாலை ஓரத்தில் நின்று கொண்டு ஒரு செங்கல்லை எடுத்து அந்த வாகனத்தின் மீது எறிகிறான். அதை ஓட்டிச் சென்றவர் சற்று முன்னால் அதை நிறுத்திவிட்டு அதில் இருந்த அந்த தொழிலதிபர் வெளியே வருகிறார். இந்த சிறுவனை சட்டையோடு பிடித்து, நீ எப்படி கல்லை தூக்கி எறிந்தாய் என்ற அந்த கேள்வியை முன்வைக்கிறார். சிறுவனுடைய கண்களில் கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிறான். அவன் நிதானமாக பேசினான். அந்த சிறுவன் ஆத்திரமோ கோபமோ அவசரமோ படவில்லை. அந்த குழந்தை சொன்னான், நான் கல் எறிந்தது தவறு என்று சொன்னால் என்னை அடித்து விடுங்கள், அது பிரச்சனை இல்லை. நான் என்னுடைய தம்பியை சக்கர நாற்காலில் வைத்து உருட்டி கொண்டு வந்தேன். அவன் ஊனமுற்றவன். இந்த சாலையின் ஓரத்தில் அந்த சக்கர நாற்காலி கவிழ்ந்து விழுந்து விட்டது. என்னால் அவனை தூக்கி வைக்க முடியவில்லை. அவன் உடல் பருமனான உடல். எனவே கொஞ்சம் உதவி செய்யுங்கள், அதன் பிறகு நீங்கள் என்ன தண்டனையும் கொடுத்து விடுங்கள். நிறைய வாகனத்தை இங்கே நிறுத்த நான் முயற்சி எடுத்தேன், யாரும் கேட்கவில்லை. எனவேதான் தெரியாமல் கல்லெடுத்து எறிந்தேன். இந்த விலையுயர்ந்த வாகனமா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. எப்படியாவது ஒரு வாகனத்தை நிறுத்தி என் தம்பிக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தேன் என்று அந்த சிறுவன் பதில் சொன்னான்.
அந்த பெரியவனும் அங்கே சென்று அந்த குழந்தையை சக்கர நாற்காலி எடுத்து வைத்து விட்டு நீ உருட்டி சொல் என சொல்லிவிட்டு தன்னுடைய காரை வந்து பார்க்கிறார். செங்கல் பட்ட அந்த இடம் சற்று பழுதடைந்த அல்லது அந்த காயம் அப்படி தெரிகிறது அந்த காரில். அவர் தன்னுடைய வாகனம் ஓட்டியவரை சொன்னார், எந்த நாளிலும் இந்த வாகனத்தில் இந்த இடத்தை சரி செய்யவே கூடாது என நிறுத்திவிட்டார். வேண்டாம், எந்த காலமானாலும் என்னுடைய கார் எடுக்கிற வேளையிலெல்லாம் இந்த அடையாளம் தெரிய வேண்டும். இதனுடைய அர்த்தம், நான் மதிப்புமிக்கவனாக பணக்காரனாக இருக்கிறேன் என்பதை விட சாலை ஓரத்தில் மனிதர்களை பார்த்து சொல்ல வேண்டும் என்ற அடையாளத்தை நான் தினமும் பார்க்க வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொண்டார். அன்னை தெரேசால் தன்னுடைய வாகனம் ஓட்டுகிறவரிடம் அடிக்கடி சொல்கிற வார்த்தை, வாகனத்தை மெதுவாக ஓட்டு, வழியில் இயேசு படுத்து கிடப்பார். இந்த வசனத்தை அடிக்கடி அன்னை தெரேசா சொல்வதாக வாசித்திருக்கிறேன். எல்லாருடைய வாழ்க்கையும் வேகமாக போகிறது. நம்முடைய குடும்பத்தில் நாம் நிறைய வேலைகள், நிறைய காரியங்கள், நமக்கு 1000 வேலை என தலை பாரமெல்லாம் தூக்கி வைப்பதை போல நாம் எல்லோரும் அவசரமாக செல்கிறோம். இதில் யாரும் நின்று நிதானித்து நீ ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என கேட்க இங்கு யாருமே இல்லை. அதற்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை. ஒருவேளை அவசரம் அவசரமாக நான் புறப்பட்டு செல்கிறேன் என சொல்கிற எந்த ஒரு கணவனும் வீட்டில் இருக்கிற மனைவியினுடைய கண்களை பார்த்து உனக்கு என்ன பிரச்சனை என கேட்பதில்லை. அண்மையில் ஒரு கவிதையினுடைய ஒரே ஒரு வரி என்னை மிக பாதித்தது. ஏன் தாயி கண்ணு கலங்கி இருக்கு, ஏன் தாயி கண்ணு கலங்கி இருக்கு என்று கேட்பவர் யார் தெரியுமா? அந்த தெருவில் பிச்சை எடுக்கக்கூடிய நபர். அவர் கேட்பார், ஏன் தாயி கண்ணு கலங்கி இருக்கு, நீ தினமும் அரிசி தந்தாலோ சோறு தந்தாலோ உன் முகம் செழிப்பாக இருக்கும், உன் முகம் வாடியிருப்பதை ஒரு பிச்சைக்காரருக்கு தெரிகிறது. ஆனால் ஒரு முகம் வாடியிருப்பதை உடன் வாழ்கிற கணவனால் காண முடியவில்லை. ஒரு கணவனுடைய முக வாட்டத்தை ஒரு மனைவியால் அறிந்து கொள்ள முடியவில்லை. பள்ளிக்கூடம் வந்து சேர்ந்த குழந்தையினுடைய முகத்தில் பொலிவு இருக்கிறதா, சோகம் இருக்கிறதா, என்ன பிரச்சனை கேட்க நேரம் இல்லை. அவசரம் அவசரமாக சமையலை பார்க்க வேண்டும், அவசரம் அவசரமாக உணவு கொடுக்க வேண்டும். நாம் வேகமாக பயணிக்கிறோம். ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய்? இயேசுனுடைய இந்த வார்த்தைகளை இன்று எல்லாருடைய இதயங்களையும் ஒலிக்க வேண்டும். இந்த காயத்தோடு பயணிக்கிற மனிதர்களை பற்றி சிந்தனை நமக்கு தேவை. ஏன் ஒருவேளை புனித அந்தோனியார் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு துறவு வாழ்க்கை மேற்கொண்டார் என எந்த எழுத்திலும் யாரும் பெரிய அளவில் சொன்னதில்லை. அவர் துறவியாக சென்ற பிறகு மொராக்கோனுடைய அந்த மறைசாட்சிகளை கண்டு அவரும் ஒரு மறைசாட்சியாக வேண்டும் ஆசைப்பட்டார். அதுவெல்லாம் சரிதான். ஆனால் இவ்வளவு பெரிய அரச குடும்பத்தில் பிறந்த இந்த ஃபெர்டினாண்ட் என்ற இந்த மனிதனின் உள்ளத்தில் இந்த ஏக்கம் ஏன் வந்தது? இந்த ஆண்டவருடைய பாதையில் நடக்க வேண்டும் என்ற பயணம் ஏன் வந்தது? நான் ஒரு இடத்தில் அது மறையுரையை சொல்லியிருக்கிறேன். ஒரு போர்ச்சுகீசிய மொழியில் அந்த திரைப்படம் வந்திருந்தது. புனித அந்தோனியாருடைய வாழ்க்கை சரித்திரம் அது. அந்தோனியார் அவருடைய நண்பரோடு இந்த வாழ்ச்சண்டையில் ஈடுபடுகிறார். வாழ்ச்சண்டையில் அந்தோனியாருடைய அந்த வீரமிக்க வாள் தன்னுடைய நண்பனுடைய வயிற்றை கிழிக்கிறது. வயிற்றை கிழித்தவுடன் அவரை அரண்மனைக்கு எடுத்துச் செல்லும் வைத்தியம் பார்க்கிறார்கள். தன்னுடைய மகனுடைய வீரத்தை தகப்பன் புகழ ஊராரெல்லாம் எவ்வளவு அழகான இளைஞனாக இருக்கிறார், எவ்வளவு அழகாக வாழ்வீச்சிலை பங்கெடுத்தார். அவர் தனியாக தன் நண்பனிடம் செல்கிறார். குற்றுயிரும் கொலை உயிருமாக மரணத்தோடு போராடுகிற நண்பன். அவர் மெதுவாக கேட்கிறார், நான் உன்னை பல முறை சொன்னேனே, சண்டை வேண்டாம், நீயும் நானும் சண்டை போடுவதற்கல்ல இந்த வாழ்க்கை, ஆனாலும் நீதானே இந்த வாழ்வீச்சுக்கு வந்தாய், இப்பொழுது பார் உயிருக்கு போராடுகிறாய். நண்பனும் சொல்கிறான், எனக்கு தெரிகிறது நான் செய்த தவறுதான், இறந்தாலும் பரவாயில்லை, நண்பனின் கரங்கள் தானே மரணம் வருகிறது என அவனும் அதை நல்லதாக சொல்லிக் கொள்கிறான். ஆனால் மனம் கேட்கவில்லை. தன் அறைக்கு ஓடுகிறார். அந்த அறையில் ஒரு திருச்சிலுவைக்கு முன்பாக அவர் முழந்தாள் படியிடுகிறார். அந்த சிலுவைநாதருக்கு முன்பாக அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறார், ஏதோ ஒரு தற்செயலாக, ஏதோ ஒரு காரியமாக என்னுடைய வாள் என் நண்பனின் வயிற்றை கிழித்து விட்டது. அவன் மரணத்தோடு போராடுகிறான். அவன் உயிர் பெற்றான் என்று சொன்னால் நான் என்னுடைய வாழ்க்கை உமக்கு அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறேன். அவனுக்கு உயிர் கொடுத்தால் நான் உம் பணியை செய்கிற, உம்முடைய உயிர் உள்ள இந்த பிரசனத்தை எடுத்துச் செல்கிற ஒரு மகனாக இருப்பேன் என்று சொல்கிறார். அறை கதவை தட்டுகிறார்கள். வெளியே சென்றவர்களும் சொல்கிறார், ஒன்றும் கவலைப்படாதே, நண்பன் பிழைத்து கொண்டான், நலமாக இருக்கிறான். ஒரு நண்பனுடைய கண்ணீருக்காக, ஒரு நண்பனுடைய துயரத்திற்காக தன்னுடைய வாழ்க்கை துறவு வாழ்க்கைக்கு செலுத்தியவர் அந்தோனியார். ஏனம்மா அழுகிறாய்? அடுத்தவருடைய கண்ணீருக்கு அந்தோனியார் சொன்ன பதில்தான் அதிசயங்கள். எந்த அதிசயத்தை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள், கோடி அற்புதத்தையும் திரும்ப திரும்ப வாசியுங்கள், எல்லாமே அடுத்தவருடைய கண்ணீர் இல்லாமல் இருக்க வேண்டும், அடுத்தவர்கள் நலமாக வாழ வேண்டும், அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த அதிசயமிக்க தூயவருடைய கரங்கள். என் அன்பு பிள்ளைகளை, நிறைய கண்ணீரோடு வந்திருப்போம், நிறைய கவலையோடு வந்திருப்போம். நான் தொடக்கத்தில் சொன்னேனே, பேசுவதற்கு 1000 பேர் இருக்கிறார்கள், சொல்வதற்கு யாரும் இல்லை. சொல்வதற்கு 1000 பேர் இருக்கிறார்கள், கேட்பதற்கு யாரும் இல்லை.
இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்று சொன்னால், இந்த வாழ்க்கையில் இன்று உங்களை பார்த்து ஏனம்மா அழுகிறாய், என்ன பிரச்சனை என கேட்பதற்காக தான் இந்த திருப்பீடம் தயாராக இருக்கிறது. இந்த திருப்பீடத்தை உற்று நோக்கி செபிக்கிற வேளையில் உங்கள் மனதின் ஆறுதலின் இடமாக இது இன்று மாறுகிறது. உங்கள் குரல் மனிதருக்கு கேட்கிறதோ இல்லையோ, கடவுளுக்கு மிக கேட்கிறது. நம் தூயவர் நமக்காக சிலுவைநாதரிடம் மண்டியிட்டு மன்றாடுகிறார். ஆமென்.